அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அருட்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஹிஜ்ரி வருடப்பரப்பின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய சங்கையான முஹர்ரம் மாதத்தில், அதிலும் குறிப்பாக இஸ்லாம் ஆசுரா தினம் குறித்து ஏராளமான சிறப்புகளை சொல்லியிருக்கிறது. அந்த ஆசுரா தினத்தின் நிறைவு நாளில் இறைவனுடைய இல்லத்தில் இந்த மாதத்தின் சிறப்புகளையும் முடிந்துவிட்ட இந்த ஆசுரா தினத்தின் சிறப்புகளையும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முடிந்து ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டின் துவக்கத்திலே முதல் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய வருடப்பரப்பு அதனுடைய முதல் மாதமும் அதனுடைய நிறைவான மாதமும் இரண்டு மாதங்களும் போர் தடை செய்யப்பட்ட சங்கையான மாதங்களில் எல்லாம் வல்ல அல்லாஹ் சேர்த்திருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சூரத்து தௌபாவிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, இன்ன இத்தத்த சுஹூரி இந்தல்லாஹி இத்னா அஷர ஷஹ்ரம் ஃபீ யௌமி ஹலக்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் ஸாலிக தீனுல் கய்யும். வானங்களையும் பூமியையும் இறைவன் படைத்த நாளிலிருந்தே ஆண்டுகளின் மாதங்களின் எண்ணிக்கை, ஒரு ஆண்டின் மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் சொல்லிவிட்டு, அந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் போர் தடை செய்யப்பட்ட சங்கையான மாதங்களாக இருக்கிறது என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். அப்ப இந்த பூமி படைக்கப்பட்டதிலிருந்து ஒரு ஆண்டின் மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு. அந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் சங்கையான மாதங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அந்த சங்கையான மாதங்கள் எந்த மாதம் என்று நாம் பார்க்கின்ற பொழுது துல்கஅதா, துல் ஹஜ்ஜி. இஸ்லாமிய பிறை மாதங்களில் பதினோராவது மாதம் துல்கஅதா, அது சங்கையான மாதம். இஸ்லாமிய ஆண்டின் நிறைவான மாதம் துல்ஹஜ்ஜி மாதம், அதுவும் சங்கையான மாதம். இஸ்லாமிய பிறை மாதங்களில் முதல் மாதம் முஹர்ரம் மாதம், இதுவும் சங்கையான மாதம். இந்த மூன்று மாதங்கள் தொடராக வருகிறது. துல்கஅதா, துல்ஹஜ்ஜி, இது முஹர்ரம் மாதம். இன்னொரு மாதம் ஜமாத்துல் ஆஹிர், அதற்கும் ஷாபானுக்கும் மத்தியில் வரக்கூடிய ரஜப் மாதம். இந்த நான்கு மாதங்கள் போர் தடை செய்யப்பட்ட மாதங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த மாதம், இந்த மாதத்திற்கு என்ன பெயரு? முஹர்ரம். முஹர்ரம் என்று சொன்னால் என்ன? ஹராம், ஹராமாக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். முஹர்ரம்னா ஹராமாக்கப்பட்டது. என்ன ஹராமாக்கப்பட்டது? போர் செய்வது ஹராமாக்கப்பட்டது. அப்ப ஏன் இந்த நான்கு மாதங்களை இறைவன் சங்கையான மாதங்களின் பட்டியலில் சேர்த்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால், ஹஜ்ஜுடைய அமலை கவனித்து ஹாஜிகளுக்கு ஹஜ்ஜி செய்வதற்கு எவ்வித இடையூறும் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி தொடராக மூன்று மாதங்களை இறைவன் சங்கையான மாதங்களில் பட்டியலில் சேர்த்தான். போர் தடை செய்யப்பட்ட மாதங்களின் பட்டியலில் சேர்த்தான். துல்காதா, துல்காதா என்று சொன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய மாதம் என்று பொருள். பண்டைய அரபிகள் காலம் காலமாக போர் செய்வார்கள். இப்படி துல்காதா மாதம் வந்துவிட்டால் போர் செய்வதை நிப்பாட்டி விடுவார்கள், போர் செய்யாமல் அப்படியே இருந்து விடுவார்கள். ஏன் துல்காதா மாதத்தில் போர் செய்யக்கூடாது என்று சொன்னால், துல்காதா மாதத்தில் ஹஜ்ஜுக்காக புறப்படுவான். ஹஜ்ஜுடைய மாதங்கள் இருக்கிறதால் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மாலுமா, ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்று பார்க்கின்ற பொழுது ஷவ்வாலு, துல்காதா, துல்ஹஜ் பிறை பத்து வரைக்கும்.
அப்ப ஷவ்வால் மாசத்திலிருந்து, அதாவது ரமலான் முடிஞ்ச பிறகு இன்னொரு அமலுக்கு நாம் தயாராகி விடுவோம், ஹஜ்ஜுடைய அமலுக்கு தயாராகி விடுவோம். ரமலானுக்கு பிறகு ஷவ்வால் மாதம், ஷவ்வால் மாதம் ஹஜ்ஜுடைய மாதமாக இருக்கிறது. ஆனால் ஷவ்வாலுக்கு அடுத்து துல்காதா மாதத்தை அல்லாஹ் போர் தடை செய்யப்பட்ட மாதங்களின் வரிசையில் வைத்திருக்கிறார் என்று சொன்னால், வெகு தொலைவில் இருந்து காபாவிற்கு வருவதற்காக வேண்டி அந்த ஹஜ்ஜினுடைய அந்த யாத்ரிகர்கள் கால்நடைகளில் வருவார்கள் அல்லது கால்நடையாக நடந்தே வருவார்கள். அப்ப புனித காபாவை அடைவதற்கு பல நாட்கள் ஆகும் என்பதற்காக வேண்டி துல்காதா மாதத்திலேயே அல்லாஹ் போரை தடை செய்கிறான், போர் செய்யக்கூடாது. ஏன்னா துல்காதா மாதத்திலிருந்து ஹஜ்ஜுக்காக புறப்பட்டு வந்துருவாங்க. எனவே ஹஜ்ஜி செய்வதற்கு வசதியாக எல்லாம் வல்ல அல்லாஹ் துல்காதா மாதத்தை போர் தடை செய்யப்பட்ட முதல் மாதமாக அல்லாஹ் ஆக்கினான். அப்ப துல்காதா மாசத்திலிருந்து ஹஜ்ஜுக்காக புறப்பட்டு வர்றவங்க துல் ஹஜ் மாதத்துல ஹஜ்ஜை செய்வாங்க. சரி, துல் ஹஜ் மாசத்தோடு ஹஜ்ஜி முடிஞ்சு போச்சே, முஹர்ரம் மாசத்துல ஹஜ்ஜா இருக்குது, முஹர்ரம் மாசத்துல போர் செய்யலாமா இல்லையா? ஏன் போர் விலக்கப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், முஹர்ரம் மாசத்துல கூட ஹாஜிகள் திரும்புவாங்க. இன்னும் சில ஹாஜிகள் திரும்பாம இருக்கிறான். கடைசி கட்ட பயணங்களில் ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்கள் முஹர்ரம் மாசத்துல தான் திரும்புவாங்க. எனவே தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் துல் ஹஜ்ஜி மாசத்துல ஹஜ்ஜி முடிந்தாலும் கூட அந்த ஹஜ்ஜி பயணத்திலிருந்து திரும்பி வருவதற்கு முஹர்ரம் மாதம் வரைக்கும் ஆகும் என்ற காரணத்தினால் முஹர்ரம் மாதத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போரை தடை செய்யப்பட்ட மாதங்களின் பட்டியலில் சேர்த்தான். இதுதான் காரணம். இந்த மூன்று மாதங்கள் போர் தடை செய்யப்பட்டதற்கு என்ன அடிப்படையான காரணம்னா, ஹஜ்ஜை மேற்கொள்வதற்கு, ஹஜ்ஜை செய்வதற்கு, ஹஜ்ஜை முடித்து தாயகம் திரும்புவதற்கு மூன்று மாதங்கள் ஆகும். அந்த காலத்தை கவனிச்சு, அந்த காலத்துல கால்நடையாக கால்நடைகளில் சென்றார்கள். அந்த காலத்தை கவனித்து இறைவன் இந்த மாதங்களை சங்கையான மாதங்களாக ஆக்கினாலும் கியாமத் நாள் வரைக்கும் இதுதான் சட்டம். இந்த ரஜப் மாதம், இந்த ரஜப் மாதம் ஏன் ஹராமாக்கப்பட்டது, போர் செய்வது ஹராமாக்கப்பட்டது என்று சொன்னால், அரபிகள் அதிகமாக உம்ரா செய்யக்கூடிய மாதம் ரஜப் மாதம். அதிகமாக அரபிகள் ரஜப் மாதத்தில் தான் உம்ரா செய்வார்கள். அவர்களுடைய உம்ராவுடைய பயணம் தடைபட்டு விடக் கூடாது என்பதற்காக வேண்டி அந்த மாசத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் போர் தடை செய்யப்பட்ட மாதங்களின் பட்டியலில் சேர்த்தான். ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்வதற்கு அந்த யாத்ரிகர்களுக்கு எவ்வித இடையூறும் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த நான்கு மாதங்கள் போர் தடை செய்யப்பட்ட மாதங்களாக இறைவன் ஆக்கினான். அப்ப முஹர்ரம் மாதம் அஷ்ஷஹருல் ஹராமு பிஸ்ஸஹரில் ஹராமி, சங்கையான மாதங்களுக்கு நிகர் சங்கையான மாதங்களே. ரமலான் கூட சங்கையான மாதம் கிடையாது. அப்ப ரமலானை விட சிறந்த மாதம் முஹர்ரம் மாதம். இப்ப கண்ணியமிக்கவர்களே, சங்கையான மாதங்களுக்கு நிகராக வேற எந்த மாதங்களும் அமைய முடியாது என்பதனை எல்லாம் அல்ல அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அப்ப இது முஹர்ரம் மாதம், சங்கையான மாதம். இந்த சங்கையான மாதங்கள்ல இஸ்லாம் மூன்று பத்துக்களை தேர்வு செய்கிறது. மூன்று பத்து தினங்களை தேர்வு செய்கிறது. அந்த மூன்று பத்துக்களும் சிறந்த பத்துக்களாக இஸ்லாம் கருதுகிறது. ஒன்று என்ன அப்படின்னா, ரமலானுடைய கடைசி பத்து, மூன்றாவது பத்து சிறந்த பத்தாக இஸ்லாம் தேர்வு செய்கிறது. இரண்டாவது, கடந்த மாதம் துல்ஹஜ் மாதம், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்தை இஸ்லாம் சிறந்த பத்தாக தேர்வு செய்கிறது. மூன்றாவது, நடப்பு மாதம் முஹர்ரம் மாதம் முதல் பத்து இன்றோடு நிறைவு பெற்று விட்டது. இன்னைக்கு பிற பதினொன்னு. நமக்கு வந்து இரவு தான் முந்தி வரும், பகல் பிந்தி வரும். அப்ப இன்று மகரிபோடு முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பத்து நிறைவு பெற்று விட்டது. அப்ப இஸ்லாத்துல மூன்று பத்துக்கள் இருக்கிறது. மூன்று பத்துக்களுக்கும் சிறப்பு இருக்கிறது. அது என்ன சிறப்பு? ரமலானுடைய கடைசி பத்து சிறந்த பத்தாக இஸ்லாம் தேர்வு செய்கிறது என்று சொன்னால் ஏன் அப்படின்னா, கடைசி பத்து இரவுகள்ல ஒரு இரவுல லைலத்துல் கத்ர் வருது, அதனால சிறந்த பத்து. ரெண்டாவது, துல்ஹஜ் மாதம் முதல் பத்து சிறந்த பத்து. ஏன் அப்படின்னா ஹஜ்ஜுடைய நாட்கள் இருக்கிறது. குறிப்பாக முதல் பத்துல ஒன்பதாவது அரஃபாவுடைய தினம். அரஃபாவுடைய தினத்தை விட இந்த உலகத்தில் சிறந்த தினம் எதுவுமே கிடையாது. அந்த அரஃபாவுடைய தினம் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்தில் வருகின்ற காரணத்தினால் துல்ஹஜ்ஜி முதல் பத்து சிறந்த பத்து. வலயாலின் அஸ்ரின், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் சூரத்துல் ஃபஜ்ர, வலயாலின் அஸ்ரின் பத்து இரவுகள் அப்படின்னு சொன்னா அது துல்ஹஜ்ஜி மாதத்தினுடைய அந்த முதல் பத்து நாட்களும் முதல் பத்து இரவுகளும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு தப்சீர் செய்கிறார்.
அரஃபாவுடைய தினம் வர்றதுனால அப்ப துல்ஹஜ் முதல் பத்து சிறந்த பத்தாக இருக்கிறது. மூன்றாவது பத்து முஹர்ரம் மாதம். முஹர்ரம் மாதம் முதல் பத்து ஏன் சிறந்த பத்து? ஆசுரா தினம் இருக்கிற காரணத்தில். இதான் காரணம். முஹர்ரம் மாதத்தை முதல் பத்தை இஸ்லாம் சிறந்த பத்தாக தேர்வு செய்வதற்கு என்ன காரணம்? இந்த முதல் பத்துல ஆசுரா தினம் என்ற ஒரு நாள் வருகிறது. அந்த நாளுக்காக இந்த முதல் பத்தை இஸ்லாம் சிறந்த பத்தாக தேர்வு செய்கிறது. ஆசுரா, ஆசுரா அப்படின்னா ஹிப்ரு மொழி. ஹிப்ரு மொழி அப்படின்னா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய சமுதாயத்திற்கு தௌராத் என்ற வேதம் அருளப்பட்டது. தௌராத் என்ற அந்த வேதம் ஹிப்ரு மொழியில் அருளப்பட்டிருக்கிறது. ஆசுரா என்பது ஹிப்ரு பாசை, அரபி பாசை அல்ல. ஆசுரா பத்தாவது நாள், அரபியில அசர, அப்ப ஹிப்ரு மொழியில ஆசுரா. இப்ப ஆசுரா என்பது அரபி கிடையாது, அது ஹிப்ரு மொழி. இந்த ஆசுரா இந்த தினம் வந்திருக்கிற காரணத்தினால் இஸ்லாம் இதற்கு சிறந்த ஒரு அந்தஸ்தை வழங்கி முஹர்ரம் முதல் பத்தை சிறந்த பத்தாக தேர்வு செய்கிறது. இந்த ஆசுரா தினத்துல என்ன நடந்துச்சு? வரலாறுகள்ல நாம பார்க்கின்ற பொழுது கண்டதெல்லாம் சொல்லுவாங்க, அதற்கு ஆதாரம் இல்லை. ஆனால் மூன்றுக்கு ஆதாரம் இருக்கிறது. மூன்று நிகழ்வுகள், மூன்று நிகழ்வுகள். முதல் நிகழ்வு என்ன அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவர்களுடைய சமுதாயத்தினரும் ஃபிரௌனிடம் இருந்து, ஃபிரௌனுடைய பட்டா பட்டாளங்களிடம் இருந்து எல்லாம் வல்ல அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை காப்பாற்றினான், அவர்களுடைய சமுதாயத்தை காப்பாற்றினான். ஃபிரௌனை நைல் நதியில் மூழ்கடித்தான், அவனுடைய பட்டாளங்களை மூழ்கடித்தான். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நன்றி கடன் பட்டு முஹர்ரம் பத்தாம் தினம் அன்று நோன்பு வச்சார். கண்ணியமிக்கவர்களே, சிந்தித்து பாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கும் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்திற்கும் பதிமூன்று நூற்றாண்டுகள் இடைவெளி. எத்தனை? பதிமூன்று நூற்றாண்டுகள் இடைவெளி இருக்கிறது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால், அப்ப ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வெற்றியை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நோன்பின் மூலமாக கடைபிடித்ததை பதிமூன்று நூற்றாண்டுகளுக்கு கட பின்பும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கடைபிடிக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, சிந்தித்து பாருங்கள். இது ஹதீஸில தெளிவாகவே வருகிறது. ஹதீஸ்ல வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல வந்து கேட்பாங்க, ஏன்பா நீங்க நோன்பு வைக்கிறீங்க? யூதர்களை பார்த்து கேட்பாங்க. அப்ப அவர்கள் தான் சொல்லுவார்கள், இது வந்து யௌமுன் அலீமுன் அஞ்சல்லாஹு மூசாவ கௌமுக அப்படிமா, இது ஒரு மகத்தான நாள். இந்த நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சமுதாயத்தினரையும் எல்லாம் வல்ல இறைவன் காப்பாற்றினான். ஃபஸாமஹு சுக்ரன். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த தினத்தில் ஆசுரா பத்தாம் தினத்தில் இறைவனுக்கு நன்றி பாராட்டுவதற்காக வேண்டி நோன்பு இருந்தாரு அப்படின்னு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மூசாவுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கத்தை விட எனக்கும் மூசாவுக்கும் அதிகமான நெருக்கம் இருக்கிறது, உங்களை விட அதிகமான உரிமை இருக்கிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களும் இந்த நோன்பை வைப்பார்கள். அதாவது ரமலான் கடமையாக்குவதற்கு முன்னால ஆசுரா தினத்தன்று நோன்பை வைத்தார்கள். ரமலான் கடமையான பிறகு ஆசுரா தினத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடவும் சொல்லியிருக்கிறாங்க, வைக்கவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மதீனாவிற்கு வந்த பிறகு யூதர்கள் இந்த செயலை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆசுரா தினத்து நோன்பை சுன்னத் முஅக்கதா வாழ்க்கையில விடாதவாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வச்சிருக்கிறாங்க. யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு கடைசி காலகட்டத்தில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் ஒன்பதாவது நாளையும் சேர்த்து நோன்பு வைப்பேன் அப்படிம்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்த வருஷம் இல்லை. அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப ஆசுரா தினத்தன்று நோன்பு சுன்னத்து முஅக்கதா. அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி நசையில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு அமல்களை விடவே மாட்டார்கள். ஒன்று ஆசுரா தினத்தன்றுள்ள நோன்பை, இரண்டாவது துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து ஒன்பது நாள் வரைக்கும் உண்டான அந்த நோன்பை, மூன்றாவது மாதத்தில பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஆகிய மூன்று நாட்கள் ஐயாமுல் பீதுடைய நோன்பை, நான்காவது ஃபஜ்ருடைய முன் முன் சுன்னத்தை விடவே மாட்டார்கள். இந்த நான்கு அமலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடவே மாட்டார்கள், பேணி வந்தார்கள் என்று வருகிறார். அப்ப என்ன காரணம்? அப்ப இந்த ஆசுரா தினம் சிறப்பிற்கு என்ன காரணம் அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சுதந்திரம் கிடைத்தது, வெற்றி கிடைத்தது. அந்த வெற்றியை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு பதிமூன்றாம் நூற்றாண்டுகளை கடந்த பிறகும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்தார்கள். அவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம் பதினான்காம் நூற்றாண்டுகளை கடந்த பிறகு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு இப்போது கூட இந்த சமுதாயம் வைக்கிறது என்று சொன்னால் இதுதான் நபியினுடைய சுன்னத்தாக இருக்கிறது. இரண்டாவது, இந்த ஆசுரா தினத்தன்று என்ன நடந்துச்சு அப்படின்னா, புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த முஹர்ரம் பத்தாம் நாள் அன்று தான் அரபிகள் என்ன செய்வாங்கன்னா புனித காபாவிற்கு திரையை மாற்றுவார்கள். புனித காபாவினுடைய மேல திரை போடப்பட்டிருக்குதா இல்லையா? ஆரம்பத்தில் அவர்கள் அந்த கிஸ்வா என்று சொல்லப்படுகிறது. அந்த கிஸ்வா என்ற அந்த திரையை அரபிகள் வருஷ வருஷம் மாத்துவாங்க. எப்ப மாத்துவாங்க? முஹர்ரம் பத்தாம் நாள் ஆசுரா தினத்தன்று மாத்துவார்கள். கடைசியில இந்த வளம் அப்படி பின்னால மாறி போச்சு. இப்ப எப்ப மாத்துறாங்க அப்படின்னா துல்ஹஜ் பிறை ஒன்பதுன்னு சொல்லப்படுகிறது, பத்துன்னு சொல்லப்படுகிறது. இப்ப வருஷ வருஷம் துல்ஹஜ் பிறை ஒன்பது அரபாவுடைய நாள்ல மாற்றப்படுகிறது. அந்த சுபுகுக்கு முன்னால் மாற்றப்படுகிறது. இப்ப ஆரம்பத்துல என்ன அப்படின்னா இந்த செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காபாவினுடைய அந்த திரைச்சீலை, அந்த கிஸ்வா என்பது மாற்றப்படக்கூடிய தினம் என்னது? முஹர்ரம் பத்தாம் தினம், ஆசுரா தினம். ரெண்டு. மூன்றாவது வரலாற்றுல என்ன ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கப்பல் வஸ்தவத் அலல் ஜூதி, ஜூதி என்ற மலையின் மீது அது நின்றது, ஒதுங்கி நின்றது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அது ஒதுங்கி நின்றது முஹர்ரம் பத்தாம் நாள். இது வரலாற்றில் இருக்கிறது. எனவே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இறைவனுக்கு நன்றி பாராட்டுவதற்காக வேண்டி நோன்பு வச்சாங்க. அப்ப இதுதான். அப்ப இந்த தினத்துல ஒரு அமல் கிடையாது. இந்த முஹர்ரம் பண்டிகைன்னு சொல்றான், இது முஹர்ரம் பண்டிகையே கிடையாது. பண்டிகை என்பது ஒன்று நோன்பு பெருநாள் அல்லது ஹஜ்ஜி பெருநாள். பண்டிகையில நோன்பு வைக்கலாமா? வைக்கக்கூடாது. முஹர்ரம் பண்டிகைன்னா நோன்பு வைக்க முடியுமா அன்னைக்கு? எனவே இந்த வார்த்தை என்பது இது செல்லாது. முஹர்ரம் பண்டிகை, முஹர்ரம் பண்டிகை சொல்லக்கூடாது. ஆசுரா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசுரா என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இந்த ஆசுரா என்ற வார்த்தையை தான் பயன்படுத்த வேண்டாம். இதை முஹர்ரம் பண்டிகை கொலக்கட்டா வச்சு பெருநாள் மாதிரி கொண்டாடுறாங்க. இது இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. இது ஆசுரா தினம். பண்டிகை என்பது இஸ்லாத்தில் கிடையவே கிடையாது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, இந்த நாளினுடைய சிறப்பு நோன்பு நோற்று இந்த நான்கை இந்த நாளை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ், இந்த வருஷம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நோன்பு இருந்து நாளைக்கு வைக்கலாம், பிறை ஒன்பது பத்து வைக்கலாம், அல்லது பிற பத்து மட்டும் வைக்கலாம், அல்லது பிற பத்து பதினொன்னு, இப்படி மூன்று விதமாக ஆசுரா தினத்தன்று நோன்பு வைப்பதற்கு இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. எனவே இது சங்கையான மாதம், இந்த ஆசுரா தினம் சிறந்த தினம். எனவே இந்த நாளினுடைய சிறப்பை எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் இந்த பாக்கியத்தை வருங்காலத்தில் அடையக்கூடிய இந்த பாக்கியமாக, சிறந்த பாக்கியமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.